மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
ஏசாயா 29ஆம் அதிகாரம் 14வது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். இதோ நான்அற்புதமும் ஆச்சரியமுமான பிரகாரமாய் இந்த ஜனங்களுக்கு ஒரு அதிசயத்தை செய்வேன். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரன், அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, வாழ்விலே ஒரு அற்புதங்களை செய்வேன், சரீரத்தில் ஒரு அற்புதங்களை செய்வேன், எடுக்கப்படுகிற முயற்சிகளில் ஒரு அற்புதங்களை செய்வேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். இந்த வார்த்தை நிமித்தமாய் ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, இந்நாளிலே நீர் கொடுத்த வார்த்தையின்படி ஒவ்வொருடைய குடும்பங்களிலும் சரீரத்திலும் எடுக்கப்படுகிற எல்லா முயற்சிகளும் ஒரு அற்புதங்களை அதிசயங்களை செய்கிற தெய்வக்காக நன்றி செல்கிறோம். அப்பா, நீர் கொடுத்த அந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பெற ஆசீர்வதிப்பீராக. இந்நாளிலே செய்து கொண்டிருக்கிற வேலைகள், வியாபாரங்கள், பயணங்கள் எல்லா விதத்திலும் உங்கள் பாதுகாப்பில் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.